எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் தெரியுமா? மன மகிழ்ச்சியா இருக்கும். எத்தனை போராட்டம், பிரச்சனை, நெருக்கத்தை சாத்தான் கொண்டு வந்தாலும் ஊதி போட்டுட்டு போய்கொண்டே இருப்பீங்க. ஒரு பொது பலன் இருக்கும். அதனால்தான் தினந்தோறும் காலையில ஆவிக்குரிய எக்ஸசைஸ் பண்ணணும். அது வேதத்தை வாசிப்பது, ஜெபிப்பது, ஆண்டவரை தியானிப்பது, ஆண்டவரை துதிப்பது, தேசத்துக்காக ஜெபிப்பது, மற்றவங்களுக்காக ஜெபிப்பது, அந்த நாள்ல நீங்க செய்ய போகிற காரியங்களுக்காக ஜெபிப்பது, இதெல்லாம் செய்துட்டு நீங்க ஒழுங்கா நடந்து பாருங்க. எப்பவுமே உங்களுடைய ஆத்மா ஆரோக்கியமா இருக்கும், உள்ளான மனுஷன் ஆரோக்கியமா இருப்பான், நீங்க சந்தோஷமா இருக்கலாம். ஒரு நாள் ஓட்டத்தை முடிக்கும் போது பரலோகத்தில் ஆண்டவரோடு இருக்க முடியும். சரியா? இன்றைக்கு அதுக்கு ஒப்பு கொடுக்கிறீங்களா? ஆண்டவரே, உம்முடைய வசனத்துல நான் தியானமா இருந்து தினந்தோறும் அதிகாலையில எழும்பி உம்மை தியானித்து என் ஆவிக்குரிய மனிதனை பலப்படுத்தி எனக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன், ஆமேன்.